ஆமாம் ஆமாம் சிஸ்டர், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? வியூவர்ஸ் எதுக்கு போகலை? ஏதாவது லைவ்ல வர்றவங்க ஏதாவது சொல்கிறாங்களா? கேட்டிருக்கீங்களா? ஒரு சில பேருக்கு நல்லா வியூஸ் இருக்கே சிஸ்டர். குமார் அண்ணாவுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா? இல்லை சிஸ்டர், குமார் அண்ணா பிரம்மச்சாரியாவே இருக்காரு இன்னும். போன வருஷம் பார்த்த மாதிரியே அப்படியே இருக்காரு. சரி பாய், நான் கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறம் வரேன். நன்றி சிஸ்டர், இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. குமார் ப்ரோ ஒரு பிரம்மச்சாரிங்கிறாங்க மாமா. எனக்கு ஒன்றுமே தெரியாது யூடியூப் பற்றி. ஆமாம், எதுக்குன்னு தெரியல எனக்கு அப்படிங்கிறாங்க. நான் எதுக்குடா யூடியூப் ஆரம்பிச்சேன்னு இருக்கு சிஸ்டர். அவ்வளோதான், கால் வச்சாச்சு. என்ன இதுலேருந்து நம்ம அப்படியே போயிட்டாலும் கஷ்டம். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு, ஆமாம், லைவு வாட்சவர் எவ்வளோ ஆமாம், இதில் எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ திட்டுக்கள், என்னென்ன பேட் கமெண்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். ஒன்று சிஸ்டர், நம்ம கிச்சன் பக்கமே போயிடணும். கிச்சன் வீடியோ, லாங் வீடியோ இருக்குல்ல, டெய்லி ஒரு லாங் வீடியோ எடுத்து போட்டால் இதுக்குள்ளே வர தேவையில்லை. அதே அந்த லாங் வீடியோவே ஷார்ட் வீடியோவாக போட்டுறணும். இல்லை நம்ம டெய்லி ரீல்ஸ் போடணும்னா டெய்லி 4 தடவை லைவ் போடணும். இதில் என்ன பண்ண தெரியுமா, நம்ம உடம்பும் கெட்டு போயிடுது. குமார் அண்ணாக்கு ஆமாம் பொண்ணு கட்டாயம் உண்டு, பார்த்தேன். சரியா பார்த்துடலாம் சரியாங்கிறாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக. சரி, நான் பாய், வேலை இருக்கு. பாயா, ஓகே, போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர், இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. ஓகே சிஸ்டர், பாய்ன்னு சொல்கிறாங்க மாமாவும்.
சரி, முடிச்சிடலாமா? லைட்டை போட்டு ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டேன். கரெக்டாக இது மாற்றி விடுங்க மாமா. மாற்றி விட்டா நான் வந்து லைவை முடிச்சுட்டு வந்துடுவேன். இல்லைன்னா லைவ்லேயே இருக்காது. அக்கா, இந்த லைவ் ஆஃப் பண்ணுங்க மாமா. வந்து சுற்றிக்கிட்டே இருக்கிறோம்ல, லைவ் அப்படியே முடிச்சிடுறேன். மாற்றி விடுங்க. யார் இருக்கீங்க? குமார் அண்ணா?